ராதே கிருஷ்ணா. வணக்கம். நான் உங்கள் சுகி அம்மா பேசுகிறேன். காந்தரோடு ஒரு பயணத்தில் விவேகானந்தர் இன்றைக்கி யாருக்கு கடிதம் எழுதியிருக்காரு அப்படின்னாக்கா மைசூர் மன்னருக்கு எழுதியிருக்காரு. எங்கேருந்து அப்படின்னா சிகாகோவிலேருந்து 1894வது வருடம் ஜூன் மாதம் 23ஆம் தேதி. சரி, என்ன எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? மேன்மை தங்கிய மன்னருக்கு, தங்களையும் தங்களை சேர்ந்தவர்களையும் ஸ்ரீமன் நாராயணன் ஆசீர்வதிப்பாராக. தங்கள் அன்பார்ந்த உதவியால் இந்த நாட்டிற்கு என்னால் வந்து சேர முடிந்தது. அப்போது முதல் நான் பிரபலமாகிவிட்டேன். விருந்தோம்பும் இயல்புடைய இந்த நாட்டு மக்கள் எனக்கு தேவையான அனைத்தையும் தந்து உதவியுள்ளார்கள். பலவிதத்திலும் இது அற்புதமானதொரு நாடு. மக்களும் அற்புதமானவர்களே. இவர்களைப் போல் தினசரி வேலையில் இவ்வளவு அதிகமாக எந்திரங்களை வேறு எந்த நாட்டினரும் பயன்படுத்துவதில்லை. எல்லாம் எந்திரமயம். இனி இவர்கள் உலக மக்கள் தொகையில் 20ல் ஒரு பங்கினர் மட்டுமே. ஆனாலும் உலகின் 6ல் ஒரு பங்கு செல்வம் இவர்களிடம் உள்ளது. இவர்களுடைய செல்வத்திற்கும் ஆடம்பரங்களுக்கும் எல்லையே இல்லை. இங்குள்ள எல்லாமே இனிமையாக உள்ளது. தொழிலாளிகளின் கூலி உலகிலேயே மிக அதிகம் இங்கேதான். ஆனாலும் தொழிலாளி முதலாளி போராட்டம் தொடர்ந்து நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. அமெரிக்காவைப் போல் வேறு எங்குமே பெண்களுக்கு இவ்வளவு சலுகைகள் கிடையாது. மெதுவாக அவர்கள் எல்லாவற்றையுமே கைப்பற்றி வருகிறார்கள். ஆச்சரியம் என்னவென்றால் பண்பட்ட ஆண்களை விட பண்பட்ட பெண்களே அதிகமாக உள்ளனர். ஆனாலும் சிறந்த மேதைகள் பெரும்பாலும் ஆண்களே. நமது ஜாதி பாகுபாட்டை மேலை நாட்டினர் எவ்வளவோ குறை கூறுகின்றனர். ஆனால் இதைவிட மட்டமானது அவர்களுடைய ஜாதி பாகுபாடு. அது பணத்தை ஆதாரமாக கொண்டது. அமெரிக்கர்களே கூறிக்கொள்வது போல் எல்லாம் வல்லதான டாலர் இங்கே எதையும் சாதிக்க வல்லதாக உள்ளது. உலகின் எந்த நாட்டிலும் அமெரிக்காவை போல் அவ்வளவு சட்டத்திட்டங்கள் இல்லை. இவ்வளவு தூரம் சட்டத்திட்டங்களை மதிக்காததும் வேறு எந்த நாடும் இல்லை. மொத்தத்தில் மேலை நாட்டினர் யாரையும் விட நமது ஏழை இந்துக்கள் எல்லையற்ற மடங்கு ஒழுக்க சீலர்கள். மதத்தை பொறுத்தவரை மேலை நாட்டினர் போலிகள் அல்லது வெறியாளர்களாக உள்ளனர். மூட நம்பிக்கை மிகுந்ததான தங்கள் மதங்களில் அறிவாளிகள் வெறுப்படைந்து விட்டார்கள். புதிய ஒளிக்காக அவர்கள் இந்தியாவை எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். நவீன விஞ்ஞானத்தின் பயங்கரமான தாக்குதல்களை எதிர்த்து நின்று சமாளிக்க வல்லவை நமது புனிதமான வேதங்கள். எனினும் அவற்றால் வேதங்கள் பாதிக்கப்படுவதில்லை. அந்த புனித வேதங்களில் உள்ள ஓரிரு சிறந்த கருத்துக்கள் கிடைத்தால் கூட அதை அவர்கள் எவ்வளவு ஆர்வத்துடன் ஏற்கிறார்கள் என்பதை நேரில் பார்க்காமல் உங்களால் புரிந்து கொள்ள முடியாது. சூன்யத்திலிருந்து படைப்பு ஆன்மா படைக்கப்பட்டது. சொர்க்கம் எனப்படுகின்ற இடத்தில் சிம்மாசனத்தின் மீது அமர்ந்து ஆட்சி செய்கின்ற இறைவனாகிய கொடுங்கோலன் மீளா நரக நெருப்பு குழிகள் போன்ற கொள்கைகள் படித்தவர்களிடம் வெறுப்பை உண்டாக்கியுள்ளன. மாறாக படைப்பும் ஆன்மாவும் நிரந்தரமானவை. இறைவன் நமது ஆன்மாவிலேயே உறைகிறார் போன்ற நமது வேதங்களின் மேலான கருத்துக்களை அவர்கள் ஏதோ ஒரு வகையில் வேகமாக ஏற்று வருகிறார்கள். ஆன்மா படைப்பு இரண்டு நிரந்தர தன்மை பற்றியும் நமது மிக உயர்ந்த நமது மிக உயர்ந்த நிறைநிலை என்பது இறைநிலையே என்பதையும் நம் புனித வேதங்களில் கூறப்பட்டுள்ளது போல் உலகின் அறிஞர் பெருமக்கள் 50 ஆண்டுகளுக்கு நம்பத் தொடங்கி விடுவார்கள். இப்போதும் கூட அறிஞர்களான பாதிரிகள் பைபிளை இவ்வாறே விளக்குகிறார்கள். அவர்களுக்கு அதிகமான ஆன்மீக பண்பாடு வேண்டும், நமக்கு அதிகமான லௌகீக பண்பாடு வேண்டும் என்பதே என் முடிவு. இந்தியாவில் உள்ள தீமைகள் அனைத்திற்கும் வேராக இருக்கின்ற ஒரே விஷயம் ஏழைகளின் நிலைமை. மேலை நாட்டின் ஏழைகள் பேய் பிசாசுகள். அவர்களுடன் ஒப்பிட்டால் நமது ஏழைகள் தேவதைகள். எனவே நமது ஏழைகளின் நிலைமையை உயர்த்துவது மிக எளிது. நமது நாட்டின் தாழ்ந்த வகுப்பினருக்கு செய்ய வேண்டிய ஒரே சேவை கல்வி அளிப்பது. அவர்கள் இழந்த தனித்துவத்தை மீண்டும் பெறச் செய்வது. நமது நாட்டின் மக்களும் மன்னர்களும் செய்ய வேண்டிய பெரும் பணி இதுவே. இதுவரையில் இந்த துறையில் ஒன்றுமே செய்யப்படவில்லை. புரோகித ஆதிக்கமும் அந்நியரின் ஆக்கிரமிப்பும் நூற்றாண்டுகளாக அவர்களை கீழே தள்ளி மிதித்து வந்துள்ளன. இறுதியில் இந்தியாவின் ஏழைகள் தாங்கள் மனித பிறவிகள் என்பதையே மறந்துவிட்டனர். அவர்களுக்கு கருத்துக்களை அளிக்க வேண்டும். தங்களை சுற்றி உலகில் என்ன நடக்கிறது என்பதை அறியுமாறு அவர்களின் கண்கள் திறக்கப்பட வேண்டும். பிறகு அவர்கள் தங்கள் உயர்வை தாங்களே தேடிக்கொள்வார்கள். ஒவ்வொரு நாடும் ஒவ்வொரு ஆணும் ஒவ்வொரு பெண்ணும் தங்கள் உயர்வை தாங்களே தேடிக்கொள்ள வேண்டும். கருத்துக்களை அவர்களுக்கு கொடுங்கள். வேண்டிய உதவி அது ஒன்றே. மற்றவையெல்லாம் அதன் விளைவாக தொடர்ந்து வந்தே தீரும். ரசாயன பொருட்களை சேர்த்து வைப்பது நமது வேலை. இயற்கை நீதிக்கு ஏற்ப படிகமாதல் தானாகவே நிகழும். அவர்களின் மூளையில் கருத்துக்களை புகுத்துவது நமது கடமை. பிறவற்றை அவர்கள் செய்து கொள்வார்கள். இந்தியாவில் செய்ய வேண்டியது இதுதான். இந்த எண்ணம்தான் நீண்ட காலமாக என் உள்ளத்தில் இருந்து வந்துள்ளது. இந்தியாவில் இதனை என்னால் செய்து முடிக்க முடியவில்லை. அதனால்தான் நான் இந்த நாட்டிற்கு வந்தேன். ஏழைகளுக்கு கல்வி அளிப்பதில் உள்ள பெரும் கஷ்டம் இதுதான். நீங்களே கிராமம் தோறும் இலவச பள்ளியொன்றை ஏற்படுத்துகிறீர்கள் என்று வைத்துக் கொள்வோம். அதனால் எந்த நன்மையும் வராது. ஏழை சிறுவர்கள் பள்ளிகளுக்கு வருவதை விட வயல்களுக்கு சென்று தங்கள் தந்தைக்கு உதவுவார்கள் அல்லது வேறு வழியில் பிழைப்புக்கு வழி தேட முயல்வார்கள். இந்தியாவின் வறுமை அவ்வளவு கடுமையானது. எனவே மலை முகமதுவை நாடி வராவிட்டால் முகமது மலையை நாடி செல்ல வேண்டும். ஏழை சிறுவன் கல்வியை நாடி வர முடியாவிட்டால் கல்வி அவனிடம் போக வேண்டும். நமது நாட்டில் திட சித்தமுள்ள சுயநலமற்ற ஆயிரக்கணக்கான துறவிகள் உள்ளனர். அவர்கள் கிராமம் கிராமமாக சென்று மதத்தை போதிக்கவே செய்கின்றனர். அவர்களுள் சிலரை உலக விஷயங்களையும் போதிக்கின்ற ஆசிரியர்களாக்க முடியுமானால் அவர்கள் பல்வேறு இடங்களுக்கு சென்று வீடு வீடாக மதபோதனை செய்வதுடன் உலக கல்வியும் அளிப்பார்கள். இவர்களுள் இருவர் மாலை வேளையில் ஒரு கிராமத்திற்கு போகலாம். கேமரா, பூகோளம், தேசப்படங்கள் இவற்றின் உதவியுடன் பாமர மக்களுக்கு வான இயல், புவியியல் என்று எவ்வளவோ சொல்லித் தரலாம். பல்வேறு நாடுகளை பற்றி சொல்லலாம். ஆயுள் முழுவதும் நூல்களை படித்து அறிவதை விட 100 மடங்கு அதிகமானவற்றை அவர்கள் இவ்வாறு செவி வழியாக கற்க முடியும். இவற்றிற்கெல்லாம் அமைப்பு ஒன்று வேண்டும். அதற்கு பணம் வேண்டும். இந்த திட்டத்தை செயல்படுத்துவதற்கு இந்தியாவில் போதிய ஆட்கள் உள்ளனர். ஆனால் அந்தோ அவர்களிடம் பணம் இல்லை. சக்கரத்தை முதன் முதலாக சுழல வைப்பது மிக கடினம். ஒரு தடவை சுழல வைத்துவிட்டால் அது தன் வேகத்தை அதிகரித்தவாறே சுழன்று கொண்டிருக்கும். சொந்த நாட்டில் உதவியை நாடி பணக்காரர்களிடமிருந்து எந்தவிதமான அனுதாபத்தையும் நான் பெறவில்லை. பின்னர் தங்கள் உதவியால் இங்கு வந்தேன். இந்தியாவின் ஏழைகள் இருந்தாலும் செத்தாலும் அது பற்றி அமெரிக்கர்களுக்கு துளியும் கவலை இல்லை. நம் நாட்டு மக்களே தங்கள் சுயநல நோக்கங்களை தவிர வேறு எதையும் சிந்திக்காமல் இருக்கும்போது அமெரிக்கர்கள் ஏன் தான் கவலைப்பட வேண்டும்? மேன்மை தங்கிய மன்னர் பெருமானே, இந்த வாழ்க்கை குறுகியது. உலகின் வீண் ஆடம்பரங்கள் நிலையற்றவை. பிறருக்காக உயிர் வாழ்பவர்களே வாழ்பவர்கள், மற்றவர்கள் வாழவில்லை. அவர்கள் நடைப்பிணங்கள். அப்படி வாழ்கின்ற மேன்மக்களுள் ஒருவர் நீங்கள். மீண்டும் இந்தியாவை கைதூக்கிவிட நீங்கள் எவ்வளவோ செய்ய முடியும். இதன் மூலம் உங்கள் பெயரை உங்கள் சந்ததிக்கு விட்டுச் செல்லுங்கள். அவர்கள் உங்களை போற்றி பாராட்டுவார்கள். அறியாமையில் அழிந்து துயரில் வாடுகின்ற லட்சக்கணக்கான இந்தியர்களுக்காக உங்கள் இதயம் அனுதாபம் கொள்ளுமாறு இறைவன் செய்வாராக என்பதே எனது பிரார்த்தனை. விவேகானந்தா அப்படின்னு சொல்லி எழுதியிருக்காரு. மூளை முடுக்கெல்லாம் கல்வியை வந்து நம்ம பரப்பணும் அப்படின்னு சொல்லி விவேகானந்தர் சொல்லியிருக்காரு. அதனால் நல்ல கருத்துக்களை நிறையா நம்ம பரப்பணும் அப்படின்னாக்கா இப்போ வந்து எவ்வளவோ நவீன இயந்திரங்கள்லாம் வந்துடுச்சு. அப்படி இருந்துமே இன்னும் விவேகானந்தர் எதிர்பார்த்த இந்தியா வரல அப்படின்னாக்கா நம்மளுக்கு போதிய அளவு ஆன்மீக விழிப்புணர்வு இல்லை. அந்த ஆன்மீக விழிப்புணர்வு நம்ம எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் வல்ல ஆண்டவனை வேண்டிக்குவோம். வேண்டிக்கலாமா? நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். Okay, bye. Radhe Krishna.